Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தையல் மிஷின் மற்றும் ஸ்மார்ட் ஃபோன் வந்து தரப்போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் தரப்போகிறாங்க, இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் 121, நாள் பார்த்தீங்கன்னா 13/8/2024. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தென் சென்னை எல்லைக்கு உட்பட்டு 18 வயதிலிருந்து 60 வயதுக்கு உட்பட்ட செவித்திறன் பாதிக்கப்பட்ட, கால்கள் பாதிக்கப்பட்ட மற்றும் 75% மேல் பாதிக்கப்பட்ட மன வளர்ச்சி குன்றிய தாய்மார்கள் மற்றும் மிதமான மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் தையல் பயிற்சி பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்காணல் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. ஸோ இது தென் சென்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது இதுக்கான சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் சென்னைக்கு உட்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயதுலேருந்து 60 வயதுக்கு உட்பட்ட அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா செவித்திறன் பாதிக்கப்பட்ட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்கள் பாதிக்கப்பட்ட, 75% மேல் பாதிக்கப்பட்ட மன வளர்ச்சி குன்றிய தாய்மார்களாக இருந்தாங்க அப்படின்னாலும், மிதமான மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்காணல் தேர்வு முறையில் ஸோ இந்த தையல் இயந்திரம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வச்சுருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா UDID அடையாள அட்டை கண்டிப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டாக வந்து இரு கைகளும் நல்ல நிலையில் உள்ள கால்கள் பாதிக்கப்பட்ட மற்றும் செவித்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க அப்படின்னாலுமே மிதமான மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள், 75% மேல் மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளின் தாய்மாராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேடணும்னா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது வரம்பு 18லேருந்து 60 வரைக்கும். ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா தையல் பயிற்சி சான்றிதழ் கண்டிப்பாக வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 19/8/2024க்குள்ளே நீங்களே அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இ-சேவை மையம் வாயிலாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் தெரிஞ்சிடும். நீங்களும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டும் வந்து இந்த இலவச தையல் இயந்திரம் வந்து கொடுப்பாங்க. ஸோ செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீட்டு எண் 119. இது பார்த்தீங்க அப்படின்னா எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 10/8/2024. அதே மாதிரி தான் 18 வயதுக்கு மேற்பட்ட செவித்திறன் பாதிக்கப்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் ஃபோன் கல்வி பயிலவர்கள் மற்றும் பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேர்காணல் நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்படும், ஸ்மார்ட் ஃபோன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தென் சென்னைக்கு மட்டும் இல்லை, ஸோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்குமே இந்த நியூஸ் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டிஷனாக செவித்திறன் பாதிக்கப்பட்ட அல்லது பார்வைத்திறன் பாதிக்கப்பட்ட 80% 100% உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை கண்டிப்பாக இருக்கணும், UDID card இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இளநிலை பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பு பயிலும் தனியார் துறையில் பணிபுரிகள் மற்றும் சுயதொழில் புரியும் மாற்றுத்திறனாளிகள் உரிய சான்றுகளுடன் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் யூஜி அண்ட் பிஜி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே, அல்லது தனியார் துறையில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, சுயதொழில் புரிவராக இருக்கீங்க அப்படின்னாலுமே, ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து 18 வயது பூர்த்தி அடைந்த பட்டய படிப்பு, அதாவது பாலிடெக்னிக்கு ITI பயிற்சி பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ITI அல்லது பாலிடெக்னிக்கு 18 வயது நிரம்பி இருந்ததுன்னா ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நீங்களும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து அரசு ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 70 வயதுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 19/8/2024. அது சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் 19/8. ஸோ மற்ற மாவட்டங்களில் அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இசேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம் அல்லது நீங்களே வந்து வீட்டில் இருந்தபடியே கூட விண்ணப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.